கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஜெபமே ஜெயம் என்பது கிறிஸ்தவர்கள் அறிந்த ஒன்று. ஒரு சிறு பையன் ஜெபித்துவிட்டு பாஸ்கெட் பால் விளையாட்டில் பாலை போடும் காட்சிகள் மெய்சிலிர்க்க வைக்கிறது. பாஸ்கெட் பால் விளையாட்டில் கோச் ஒருவர் சிறு பிள்ளைகளுக்கு பால் போடுவதை சொல்லி பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கும் போது ஒரு சிறுவன் பாலை கையில் எடுத்து ஜெபித்துவிட்டு அதை போடும்போது பால் சரியாக கூடையில் விழுகிறது. இதை ஒருவர் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். தற்பொழுது இந்த காட்சிகள் வைரலாகி வருகிறது. எந்த ஒரு செயலையும் ஜெபித்துவிட்டு செய்ய வேண்டும். அப்போதுதான் அதில் ஒரு ஜெயத்தையும் வெற்றியையும் நாம் பெற முடியும். இந்த சிறுவனின் பெற்றோர்கள் ஜெபிக்கும் பழக்கம் கொண்டவர்களாய் இருப்பார்கள். அதனால்தான் சிறுவனுக்குள்ளும் அந்த பழக்கம் வந்திருக்கிறது. இதை பார்த்து நாமும் ஜெபித்துவிட்டு செய்ய வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் வர வேண்டும்.
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
டாஸ்மாக் கடைக்கு முன்பாக நின்று வருவாய் தருணம் இதே வல்ல ஆண்டவர் இயேசு ஒன்றே என்ற பாடலை பாடி சுவிசேஷம் சொல்லும் போதகர். இந்த காட்சிகள் நம்மை பிரமிக்க வைத்துள்ளது.
எல்லாம் வீணானாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார்.
டாஸ்மாக் கடைக்கு முன்பாக நின்று கொண்டு உரத்த சத்தமாய், இந்த மதுபானத்தை குடிக்காதீர்கள், இந்த பணத்தை உங்கள் குடும்பத்துக்கு செலவழியுங்கள், உங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் கெடுத்துக் கொள்ளாதீர்கள், இந்த பழக்கத்திலிருந்து தேவன் உங்களுக்கு விடுதலை தருவார் என்று அந்த போதகர் உரத்த சத்தமாய் கூறினார்.
செஞ்சு இந்த குடிக்கிற காசுக்கு வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போங்க, உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க. நாங்க சர்ச்சிலிருந்து வரோம். இந்த குடிப்பழக்கத்திலிருந்து நீங்க வெளிவரணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து இந்த பழக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவார்.
ஆலயத்திற்குள் நுழைந்து பெரிய ஆயுதங்களால் ஆலயத்தின் காம்பவுண்ட் சுவரை இடிக்கும் மதவாத கும்பல்கள். இந்த காட்சிகள் தற்பொழுது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
आ गया, आ गया, कुछ भी नहीं। फेरे बोला, शांत हो जा, शांत हो जा। अब शांत हो गया, वही है शांत।
ਹੁਣ ਇਹ ਜਨਾਨੀ ਕੁਛ ਨਹੀਂ ਬੋਲ ਰਹੀ। ਉਹ ਜੋ ਸਾਹਮਣੇ ਕੱਪੜਾ ਬੰਨਿਆ ਹੋਇਆ ਵਾ, ਉਹ ਸਾਰੇ ਗੁੰਡਿਆਂ ਦੇ ਨਾਲ।
நம் தேசத்தில் ஹரியானா மாநிலத்தில் கர்னல் மாவட்டத்தின் நிலோகிரி என்ற பகுதியில் யுனைடெட் சர்ச் என்ற ஆலயம் செயல்பட்டு வருகிறது. பல மக்கள் கூடி தேவனை ஆராதிக்கின்றனர். அப்பொழுது திடீரென்று அங்கு வந்த மதவாதிகள் ஆலய மக்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆலயத்தின் காம்பவுண்ட் சுவரை பெரிய ஆயுதங்களை பயன்படுத்தி இடித்து தள்ளினர். இவ்வளவு துணிகரமாக ஆலயத்திற்குள் நுழைந்து காம்பவுண்ட் சுவரை இடிக்கும் மதவாதிகள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. இதே போன்ற சம்பவங்கள் நடக்காவண்ணம் இருக்க நாம் ஜெபிப்போம். நீங்கள் ஜெபிப்பதற்காகவே நாங்கள் இதை பதிவிடுகிறோம். இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.